Rojapoochutneyக்கு ஏன் rojapoochutneyன்னு பேர் வந்ததுன்னு சொல்லட்டா? சின்ன வெங்காயம்தான் இதுக்கு மேஜரான ஒரு பொருள். சின்ன வெங்காயத்தை வெளியே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ரோஜாப்பூ கலர் இருக்கும். இதை பாரம்பரியமாக அம்மியில் வச்சு தான் அரைச்சி எடுப்பாங்க. கொர கொரன்னு அரைச்சி எடுக்கும்பொழுது அப்படியே ரோஜாப்பூ கலரில் இருக்கும். அதனால தான் இதுக்கு வந்து இந்த kaarachutneyக்கு பேர் rojapoochutney. Okay, rojapoochutney எங்கள் ஊர் ஸ்டைலில் எப்படி நாங்கள் செய்வோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கை எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல் எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. வரமிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி காரம் கொஞ்சம் கூட்டலாக தான் இருக்கணும், ஒரு 6-7 எடுத்துக்கோங்க. நடுவில் அந்த கார டேஸ்ட்டு நல்லா வரத்துக்காக பச்சை மிளகா 2 நான் ஆட் பண்ணிக்குவேன். இத்தனையும் போட்டு நல்லா கொர கொரன்னு மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு நல்லா தாராளமாக கடுகு உளுந்து நல்லெண்ணெய் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலையும் போட்டு மறக்காமல் பெருங்காயம் கொஞ்சம் கூட்டலாக போடணும். போட்டு தாளித்து எடுத்தீங்கன்னா அப்படி இருக்கும். சாப்பிட்டா ட்ரை பண்ணி பாருங்கள்.